அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முட்டையை அவிச்சு துருவி ஒரு பரோட்டா பண்ணலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவில் ரெண்டு முட்டை போட்டால் போதும். ஒரு 10 பரோட்டா பண்ணிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல 2 முட்டை வேக வச்சுருக்கேன். அதை நம்ம இதே மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இன்னொரு முட்டையும் துருவிக்கலாம். அதுதான் 2 முட்டையும் துருவியாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்குன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், அதுவும் ரொம்ப மெலிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கினோம்னா கலர் மாறணும் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இவ்வளோ வரைக்கும் போகிறோம். இப்போ இதில் வந்து கருப்பு பச்சை குடமிளகா, சிவப்பு குடமிளகா ஒன்று, அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய்கறி இஷ்டமோ அதெல்லாமே சேர்த்துக்கலாம். கோஸு, காலிஃப்ளவரு, கேரட்டு, எது வேணாலும், பீன்ஸு எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட இருந்த காய்கறி வரைக்கும் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காயெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அவ்வளோதான். வேறு மசாலா இல்லை. இதை சேர்த்துக்கலாம். நாலே நாலு மசாலா தான் சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஈரப்பசையாக இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்க்க போகிறோம். இந்த ஈரப்பசையெல்லாம் போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் இந்த மசாலா. 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இதையும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், அது பிரட்டும் போதே நல்லா தனித்தனியாக நல்லா வறண்டு வந்துடும்.
டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற முட்டைகளை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு 2 முட்டை போதும். நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிறதா அதிக முட்டை சேர்த்துக்கோங்க, இல்லை கம்மியாக சேர்க்குறதாலன்னு ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். இப்போ அவ்வளோதான். இதை நல்லா வதக்கியாச்சு. இது ஆறட்டும், சூடாக இருக்கும். இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் 4 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து கசூரி மேத்தி சேர்க்க போகிறோம். அதுக்காக இந்த கடலை மாவு, கசூரி மேத்தி சேர்க்கும்போது இந்த கடலை மாவு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கசூரி மேத்தி, இது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து எடுத்து நல்லா அதை நொறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ இந்த மசாலாவை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை எனக்கு 10 உருண்டை வந்தது. அதே மாதிரி 10 சப்பாத்தியும் அந்த மாவில் உருண்டை பண்ணிக்கிட்டோம். ரெண்டுத்துக்கும் சரியாக வந்துடுச்சு. 10 உருண்டை பிடிச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக பிடிச்சிடணும் அதை. இப்போ இந்த மாவுலேயும் ஒரு 10 உருண்டை நம்ம பண்ணிக்கலாம். ஒரே அளவாக முதல்ல இந்த மாதிரி பண்ணிவிட்டு கையில் வச்சுட்டு இதுக்கு மேலே அந்த உருண்டைங்களை வச்சு நல்லா கவர் பண்ணி மறுபடியும் தேய்ச்சிக்கலாம். இது ஒரு விதம். இன்னொரு விதமும் காட்டுறேன். இப்படியே நம்ம பண்ணிக்கலாம். நல்லா மெலிசாக திரட்டி சூடான தவாவில் போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஜம்முன்னு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். பாருங்கள், அடுத்தது இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நடுவில் நல்லா அழுத்தி வச்சுட்டு இதுக்குள்ளார இந்த உருண்டைங்களை வச்சு இதை நல்லா கவர் பண்ணிக்கலாம். மிச்ச மாவெல்லாம் எடுக்க வேண்டாம், இதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருங்க.
இதே மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா திரட்டி போட்டுடலாம். சீக்கிரமே ஆயிரும். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைங்களையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திரட்டி போட்டுடலாம். பாருங்கள், இந்த பக்கம் ஒரு 1/4 டீஸ்பூன், அந்த பக்கம் ஒரு 1/4 டீஸ்பூன். இதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துடலாம். நல்லா செவக்க வந்ததும் எடுத்துடலாம். நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. நான் தட்டில் வச்சுருக்கேன். இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், உள்ளாரே நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், இந்த வெஜிடபிள் முட்டை எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.